நான் கண்ட சாது சன்னியாசிகளில் ஒரு சன்னியாசி என்கிட்ட சொல்லியிருந்தார். அதாவது இந்த ராவணனை பற்றி சொல்லியிருந்தார். ராவணன் முதல்ல காளி பக்தனாக இருந்தான், அப்புறமேலு பிரம்ம பக்தனானான், அதுக்கப்புறமேலு சிவபக்தனானான். இந்த மூன்று தெய்வங்களையும் வேண்டி தவம் இருந்தான், பல பல வரங்களை பெற்றான், எல்லாருக்குமே செல்ல பிள்ளையாக இருந்தான். அப்படி இருந்தோம் அவன் ஏன் வீழ்ந்தான் அப்படிங்கிறத பற்றி சொன்னார். நாம் எல்லாரும் நினச்சிருப்போம் இந்த ராவணன் சிவபக்தன் அப்படின்னு. அவர் சொன்னார், அவன் காளி பக்தனாகவும் இருந்திருக்கிறான்ப்பா, பிரம்ம பக்தனாகவும் இருந்திருக்கிறான் அப்படின்னு சொன்னார். இந்த சித்தன் போக்கு சிவன் போக்கு அப்படின்னு சுற்றி திரிந்து கொண்டிருக்கும் இந்த சாது சன்னியாசிகள் இறைவனை எப்படி அறிந்தார்களோ புரிந்தார்களோ அவர்கள் அறிந்த வண்ணம் புரிந்த வண்ணம் நமக்கு சொல்லுவார்கள். அப்படி அவர் சொன்னார். இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது பொய் இருக்குன்னு தெரியல, எந்த மகாபாரதத்தில் எந்த ராமாயணத்தில் இருக்குன்னு தெரியாது. ஆனால் அவர் சொன்னதை இந்த வீடியோவின் வாயிலாக பதிவிறக்கம் பண்ண சுவராஜ்யமாக இருந்தது. அதாவது முதலிலே ராவணன் காளிதான் இந்த உலகத்திலே உயர்ந்த கடவுள் அப்படின்னு நினைச்சான். காளியை நினைச்சி வரம் தவம் இருந்தான். காளி அவன் முன்னாடி வந்து டக்குன்னு நின்றுச்சு, என்னடா வேணும்னு கேட்டுச்சு. அதாவது நான் கர்ஜனை செய்தால் எல்லாரும் கதிகலங்க வேண்டும், என்னை பார்ப்பவர்கள் அவர்கள் மனதிலே அச்சம் பயம் ஏற்பட வேண்டும், என்னை பார்த்தவுடனே அவர்களுடைய மனதினிலே இவனை வெல்லக்கூடாது முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறான். இவ்வளோதானே இந்தடா அப்படின்னு சொல்லி ஒரு பன்றிப்பல் தாயத்தை கொடுத்து கொடுத்துட்டு சொல்லிச்சு, இது நீ கேட்ட அத்தனையும் இந்த தாயத்தை செய்யும் போட அப்படின்னுச்சு. அந்த தாயத்தை தான் அவன் தனது இந்த புஜத்திலும் கழுத்திலும் தொங்க விட்டுக்கிட்டு இருந்தான். அவனை அவனுடைய குரலை கேட்டவன்லாம் குலை நடுங்கிக்கிட்டு இருந்தான். அவனை பார்த்தவன் அச்சம் பயத்தால் நடுங்கினான். அவனை வெல்ல முடியாது அப்படின்ற ஒரு எண்ணத்தை எல்லாம் ஏற்படுத்தி ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சுப்பா அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறமேலு மறுபடியும் தவம் இருந்தான் காளியை நினச்சி. காளி மறுபடியும் அவன்கிட்ட வந்துச்சு, இப்போ என்னடா வேணும் அப்படின்னு கேட்டுச்சு. அதாவது இந்த மாந்திரிக தாந்திரிக கலைகளிலே வல்லவனாக இருக்க வேண்டும், எல்லாமே எனக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்லாம். அப்படியா வாடா என் பக்கத்தில் உட்கார வைத்து அவனுக்கு மாந்திரிக தாந்திரிக கலைகள் எல்லாம் கற்றுக் கொடுத்தது. அவன் மாந்திரிக தாந்திரிக கலைகளிலே வல்லவனாக இருந்தான். எல்லா போர்க்களத்திலுமே இந்த மாந்திரிக தாந்திரிக கலைகளை பயன்படுத்தினான், வெற்றி பெற்றான் அப்படின்னு சொன்னார். மூணாவது முறை தவம் இருந்தான். தவம் இருக்கும் பொழுது இப்போ என்னடா அது ஈ ஈஸியாக வரல. கடும் தவம் இருந்தான். தனது பத்து தலைகளை வெட்டி பத்து தலைகளில் ஒம்பது தலையை வெட்டி காளியின் காலடியில் போட்டான். அப்போ காளி வந்து டக்குன்னு அவன் முன்னாடி நின்றுச்சு, இப்போ என்னடா கேட்குற அப்படின்னுச்சு. அதாவது நான் போர்க்களத்திலே போர் செய்யும் பொழுது எனது உடல் மட்டும் போர்க்களத்தில் இருக்க வேண்டும், எனது உயிர் வேறொரு இடத்தில் பாதுகாப்பாக பத்திரமாக இருக்க வேண்டும், அப்படிப்பட்ட ஒரு மந்திரத்தை சொல்லிக் கொடு அப்படின்னு கேட்டான். சரின்னு அவனுக்கு சொல்லிக் கொடுத்தது.
அவனது உடல் ஒரு இடத்திலே, உயிர் வேறொரு இடத்திலே அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு சொல்லிச்சு, இந்த உனது உயிரின் ரகசியத்தை வேறு யாருக்கிட்டையாவது சொன்னு அப்படின்னு சொன்னால் அவர்களால் உனது உயிருக்கு ஆபத்து ஏற்படும் ஆ அப்படின்னு சொல்லிச்சு. இதை யாருக்கிட்டையும் சொல்லிடாதடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சு. அதுக்கப்புறமேலு சொல்லிச்சு, நீ என்னை மறுபடியும் மறுபடியும் தொந்தரவு செய்யாதே, என்னால் எவ்வளவு வரங்கள் தர முடியுமோ அத்தனையும் தந்து விட்டேன் உன்னை உனக்கு. நீ எனது செல்ல பிள்ளை, அதனால் நான் சொல்கிறேன், நான் ஈசனிலே பாதி, அதனால் அவர் கொடுத்த எவ்வளோ வரம் கொடுத்தாரோ அதை மட்டும் எல்லாத்தையும் மொத்தமாக உன்கிட்ட கொடுத்துட்டேன்டா, இனிமேல் தொந்தரவு பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அது போயிடுச்சு. இவன் உட்காந்து யோசனை பண்ணான். அதாவது அப்போ இந்த உலகினிலே உயர்ந்த கடவுள் அப்படின்னா அது காளி கிடையாது, ஏன்னா அதுக்கு பாதி தான் தெரியுது, மீதியும் கற்றுக்கிறணுமே அப்படிங்கிற ஆசை. அந்த ஆசையினால் அவன் உயர்ந்த கடவுளை தேடினான். தேட போகும் பொழுது அவன் கண்ணிலே பட்டது பிரம்மா. பிரம்மா பக்தனாகிட்டான். பிரம்ம பக்தனாகி பிரம்மாவை நினைச்சி தவம் இருக்க ஆரம்பிச்சிட்டான். பிரம்மா அவங்கிட்ட வந்தார். என்னடா வேணும்னு கேட்டார். அவன் சொன்னான், அதாவது எனது லங்கா சொர்ணபுரியாக மாறணும், அங்கே இருக்கிறவர்களெல்லாம் செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்னு கேட்டான். உடனே சரிடா போடா அப்படின்ட்டாரு. அதனால தான் இந்த லங்கா சொர்ணபுரியாக தங்க நகரமாக ஜொலித்தது, அங்கு இருக்கிறவனெல்லாம் செல்வ செழிப்போடு வாழ்ந்தான் அப்படின்னு சாது சொன்னார். அதுக்கப்புறமேல மறுபடியும் தவம் இருந்தான். மறுபடியும் அவர் வந்தார். இப்போ என்னடா வேணும் அப்படின்னு கேட்டார். அதாவது இவ்வளவு செல்வ செழிப்பு மிக்க தங்க நகரமாக ஜொலிக்கின்ற இந்த லங்காவினுடைய அதிபதியாக எக்காலமும் நானே இருக்கணும் அப்படின்னு வரம் கேட்டான். உடனே அவர் சொன்னார், இந்த அகிலத்துக்கும் அதிபதி ஈசன் தான், இந்த லங்காவின் ஈசன் யாருன்னா அது நீதான், லங்கேஸ்வரன், போதுமா போடா அப்படின்ட்டார். அன்று முதல் இன்று வரை இந்த லங்கேஸ்வரன் என்று சொன்னால் அது ராவணன் தான் அப்படின்னு எல்லாரும் அறியப்படுகிறார்கள். எல்லோராலும் அறியப்படுகிற படுகின்றவன் தான் இந்த ராவணன் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறமேலு மூணாவது முறை தவம் இருந்தான். இப்போ அவர் வர்ற மாதிரியே தெரியல. கடும் தவம் இருந்தான். பத் பத்து தலைகளிலே ஒம்பது தலையை வெட்டி யாக குண்டத்தில் போட்டான். பத்தாவது தலை வெட்டும் போது டக்குன்னு பிரம்மா வந்து நின்று இப்போ என்னடா வேணும்னு கேட்டார். உடனே சொன்னார், இந்த உலகத்திலே உயர்வானது எதுவோ அது எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டார். அப்படியா சரி வாடான்னு பக்கத்தில் உட்கார வச்சார். உட்கார வைத்து அவனுக்கு பிரம்ம ரகசியத்தை சொல்லி கொடுத்தார். அத்தனையும் கற்றுக்கொண்டான். கற்றுக்கொண்ட பின்னால் நம்மை வெல்ல இந்த உலகத்திலே எவனுமே கிடையாது அப்படின்னு எல்லாத்தையும் இந்திரன் சந்திரன் இந்திரன் எல்லாத்தையும் அடிபணிய வச்சான். அடிபணிய வச்சு இந்த உலகத்தையே புஷ்ப விமானத்தில் சுற்றி வந்துக்கிட்டே இருந்தான். அப்படி அவன் சுற்றி வந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு இடத்துல பார்க்கலாம், இந்த ஜெயின் மத சன்னியாசிகள், முனிகள், ஜெயின் மத பக்தர்கள் எல்லாருமே போய்கிட்டு இருக்காங்க கூட்டம் கூட்டமாக யாத்திரிகர்களாக. இன்னொரு பக்கம் பார்க்கிறான், இந்த புத்த மதத்தின் புத்த பீச்சுக்கள், புத்த குருமார்கள், இந்த புத்த மதத்தினர் ஒரு பக்கம் யாத்ரீகர்களாக போய்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு பக்கம் பார்த்தால் இந்த இந்து சனாதன சமயத்தினுடைய மகா ரிஷிகள் ரிஷிகள் ஞானிகள், மகான்கள், சாதுகள், சன்னியாசிகள், யாத்திரிகர்கள், பக்தர்கள்னு ஒரு கூட்டம் போய்கிட்டு இருக்கு. இவங்க எல்லாம் எங்கே போகிறாங்கன்னு பார்த்தான். பார்த்தா எல்லாம் கைலாயத்தை நோக்கி போய்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா கைலாயம் என்பது இத்தனை மதத்து அத்தனை மதத்துக்காரர்களுக்கும் புனித தலமாக விளங்குகிறது. உக்காந்து யோசனை பண்ணான். அதாவது இந்த புனித பூமியை கொண்டு வந்து தூக்கி வந்து இந்த லங்காவிலே நிலைநிறுத்திடணும் அப்படின்னு. ஏன் அப்படின்னு சொன்னால் நம்மை இந்த அரக்க குலம், அரக்கர்களின் வசிப்பிடம் அப்படின்றாங்க. இதை இங்கே வச்சிட்டோம் அப்படின்னுச்சுன்னா இந்த புனிதத்தலமாக மாறிவிடும். ஏனென்றால் இத்தனை மதத்தினரும் இத்தனை சாது சன்னியாசிகள் எல்லாருமே அங்கே வர ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ நமது நகரம், நமது நாடு புனித நாடாக மாறிடும்னு ஆசை வந்துச்சு. உடனே கைலாயத்தை நோக்கி சர்ன்னு புஷ்ப விமானத்தை விட்டான். கைலாயத்தை நெருங்க நெருங்க புஷ்ப விமானம் ஆட கண்டது, ஆட்டம் காணிச்சு, பறக்க மறுத்துச்சு. உடனே கீழே இறக்குனான். இறங்கி அங்கேருந்து நடந்து போனான் கைலாயத்துக்கிட்ட. கைலாயத்துக்கு அடியில் போயிட்டான். கைலாயத்தின் அடியிலே சிவகணங்களும் பூதகணங்கள் எல்லாருமே அப்படியே அதை பாதுகாப்புத்துக்கிட்டு இருந்தாங்க. சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருந்தாங்க. பார்த்தான். கைலாயத்தின் பக்கத்தில் போனான். இவன் கைலாயத்தை தூக்க வருவதை பார்த்துச்சு. எல்லாரும் எல்லாருமே இவனை தடுத்தார்கள். தடுத்தவர்களெல்லாம் இவன் தூக்கி தூக்கி மேய்ச்சான். டக்கு டக்குன்னு தூக்கி அடித்தான். நான் லங்கேஸ்வரன், இந்திரன் சந்திரன் எல்லாத்தையும் வென்று வீழ்த்தியவன், நீங்கள் எம்மாத்திரம், நீங்கள் என்னடா என் கூட சண்டை போட்டு ஜெயிக்க முடியுமா குரங்கு கூட்டங்களே அப்படின்னு கர்ஜனை செஞ்சான். தூக்கி எல்லாத்தையும் மெரிச்சான், அடித்தான், வீசுனான். எல்லாம் போய் தூர தூரமாக விழுந்துச்சு. அப்படி அடிபட்ட ஒரு பூதகணம் டக்குன்னு சொல்லிச்சு ராவணனை பார்த்து, ராவணா, நீ நாங்கள் காலமெல்லாம் இந்த சிவ துண்டினிலே காலம் கழித்து கொண்டிருக்கின்ற சிவகணங்கள் எங்களை நீங்கள் அசிங்கப்படுத்துகிற, கேவலப்படுத்துகிற குரங்கு கூட்டங்கள்னு சொல்கிற, நல்லா கேட்டுக்க, இந்த குரங்கு கூட்டங்களில் ஒன்றுதான் உனது லங்காபுரியை எரிக்கும், தீயிட்டு எரிக்கும். இந்த குரங்கு கூட்டங்கள் தான் உனது எதிரிக்கு உனது நாட்டுக்குள் நுழைவதற்காக வழியமைத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லிச்சு. இதுவரைக்கும் அவன் வெறும் வரங்களாக வாங்கிக்கிட்டு இருந்தான். இப்போ முதல் முறையாக சாபம் வாங்கினான் சிவகணங்கள் மூலமாக. பிற்காலத்தில் இந்த அனுமன் லங்கா நகரை எரித்தது. அதன் பின் இந்த குரங்கு கூட்டங்கள் தான் சேது ராமசேது பாலம் அமைச்சு ராமனுக்கு வழி அமைத்து கொடுத்தது அப்படின்னு சாது சொன்னார். எல்லா பூதங்களையும் அழித்து தூக்கி எரிஞ்சிட்டான். எரிஞ்ச பின்னாடி இந்த கைலாயத்தை தூக்கினான். இந்த கைலாயம் அப்படியே ஆட்டம் காணிச்சு மெதுவாக. மேலே உக்காந்திருந்த சிவன் பார்வதி உக்காந்துருக்கிறாங்க. பார்வதி சிவன்கிட்ட கேட்குறாங்க, என்ன கைலாயம் ஆடுது அப்படின்னு. உடனே சிவன் கீழே பார்க்கிறார், கைலாயத்தை தூக்கிக்கிட்டு இருக்கிறான். யாரு? ராவணன். ராவணன் கைலாயத்தை தூக்குவதை பார்த்து சிவன் தனது காலால் ஒரு அமுக்கு அமுக்கிறாரு. கைலாயம் அப்படியே நகராமல் அப்படியே நிற்கிது. இவனால் தூக்க முடியலை. என்னடா நாம் எதை எதையோ எவ்வளவு எவ்வளவோ வெற்றி கண்டவன் இந்த சீத சாதாரண ஒரு கைலாயத்தை தூக்க முடியலையே அப்படின்னு வருத்தப்பட்டான். உடனே பிரம்மா கிட்ட கேட்டான், ஏன் இந்த கைலாயத்தை என்னால் தூக்க முடியல அப்படின்னு. பிரம்மா சொன்னார், டேய் நீ என்கிட்ட என்ன வரம் வாங்கியிருக்கிற? நீ வாங்கின வரங்களில் ஒன்று எது இந்த உலகத்திலே உயர்வானதோ அது எனக்கு வேணும்னு சொன்னையே, நானும் உனக்கு இந்த பிரம்ம ரகசியத்தை சொல்லிக் கொடுத்தனே. அந்த பிரம்ம ரகசியம் இருக்கும் இடமே அந்த கைலாயத்தின் மேல் அமர்ந்திருக்கும் சிவன் கிட்ட தான் இருக்கு ஆ அப்படின்னு சொன்னார். அப்போதான் அவன் யோசனை பண்ணான். அப்போ பிரம்மாவை விட உயர்ந்தவன் இந்த சிவன் அப்படின்னு உடனே சிவனை நினைத்து தவம் இருக்க ஆரம்பிச்சிட்டான். சிவன் அவனுடைய முன்னாடி தோண வந்தார். வந்த உடனே என்ன வேணும்னு கேட்டார். இந்த உலகத்திலே அத்தனை போர்களும் வில்லும் வெல்லக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம் வேண்டும் அப்படின்னு. உடனே சந்திராயத்தை தூக்கி டக்குன்னு கையில் கொடுத்தாரு. பிறை வடிவான சந்திர இத வடிவம் ஆயுதம், அதை தான் அவன் எல்லா போர்க்களங்களிலுமே பயன்படுத்தினான் அப்படின்னு சாது சொன்னார். அதுக்கப்புறம் மறுபடியும் வரம் இருந்தான், தவம் இருந்தான், வரம் வேண்டி மறுபடியும் வந்தார். இப்போ என்னடா வேணும்னு, ஒரே ஒரு ஆயுதம் மட்டும்தான் கொடுத்தீங்க, இது கதைக்கே ஆகாது, அதாவது போர்க்களங்களிலே பயன்படுத்தப்படும் அத்தனை ஆயுதங்களும் எனக்கு வேணும் அப்படின்னா உடனே எல்லா ஆயுதங்களையும் அவர் கொடுத்தார். அழிவுக்கு கடவுள் எல்லா ஆயுதங்களையும் கொடுத்தார். அந்த ஆயுதங்கள் அத்தனையும் பயன்படுத்தி தான் அவன் அத்தனை வெற்றிகளையும் கண்டான் அப்படின்னு அந்த சாதி சொன்னார். மூணாவது முறையும் தவம் இருந்தான், வரல. தனது பத்து தலைகளிலே ஒன்பது தலைகளை வெட்டி யாக குண்டலத்திலே போட்டான். பத்தாவது தலை வெட்டும் பொழுது சிவன் வந்து நின்றார். இப்போ என்னடா வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. உடனே இவன் சொல்கிறான், நீங்கள் என் கூட லங்காபுரி வரணும் அப்படின்னு கேட்கிறான். அவருக்கு லங்காபுரி வருவதற்கு மனது கிடையாது, இருந்தாலும் வருவதாக சம்மதிக்கிறார். வாடா போகலாம் அப்படின்றாரு. அவரை அழைத்து கொண்டு ராவணன் லங்காபுரிக்கு நகர்றான். வழியிலே அவனுக்கு அவரை அழைத்து கொண்ட போக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதால் அவரை ஒரு இடத்திலே அமர வைத்து விடுறான். அமர வச்சுட்டு அவன் மட்டும் தனியாக போயிடுறான். அவன் அமர வைத்த இடம், அந்த சிவனை அமர வைத்த இடம்தான் இந்த இமாச்சலில் குழுவில் இருக்கும் பேஜ்நாத் ஜோதிர்லிங்க தலம் அப்படின்னு. அந்த பேஜ்நாத் ஜோதிர்லிங்க தலம் இந்த ராவணன் அமைத்த ஜோதிர்லிங்க தலம் அப்படின்னு அந்த சாது சொன்னார். எல்லாத்துக்கிட்டையும் வந்து இத்தனை வரம் வாங்கிட்டான், என்ன எல்லாத்துக்கும் செல்ல பிள்ளையாக இருந்தான், அப்படி இருந்தும் அவன் ஏன் அழிந்தான் அப்படிங்கிறத பற்றி அவர் சொன்னார். அதாவது இந்த வாழ்வுக்கு தேவையான, ஒவ்வொரு மனிதனின் வாழ்வைக்கு தேவையான அத்தனையுமே படைத்து தரக்கூடியவன் படைப்பின் பிரம்மா. அவர் இவனுக்கு ராஜபோகம் ராஜ சுக போக வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தார், சுகபோக வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டார். இந்த அழிப்பவன் சிவன். வாழும் காலம் அழிஞ்சது தெரிஞ்சுக்கிட்டு இவனுடைய கால முடிவின் பொழுது அழிக்கக்கூடியவர். இவனை அழியாமல் இவனை பார்த்துக்கிட்டார். இந்த ராவணன் அழியக்கூடாதுன்னு அவர் நினைச்சிட்டார். அதுக்கப்புறமேலு இந்த விஷ்ணு வாழும் காலம் எல்லாம் நம்மை வழிநடத்தி செல்லக்கூடியவர். அந்த கால சூழ்நிலைக்கு ஏற்ப வாழும் கலையை அவர்கிட்டிருந்து தவமாக அவரை வேண்டி விரும்பி கேட்கவே கிடையாது. அதனால் இவன் இந்த கால சூழ்நிலைக்கு ஏற்ப வாழ்வதற்கு அவன் கற்றுக்கிறவே கிடையாது. ஆனால் அவனுடைய தம்பியான விபீஷணன் கற்றுக்கிட்டான். கால சூழ்நிலைக்கு ஏற்ப வாழ பழக கற்றுக்கிட்டான். ஏன் அப்படின்னா ராவணனோடு நாம் இருந்தால் நாமளும் மடிவோம் அப்படின்னு அவனுக்கு தெரிந்து விட்டது. அதனால் அவன் ராமனோடு போனான். அந்த காளி சொன்னது ஞாபகத்தில் வந்தது. இந்த மாதிரி நீ சாவ, ரகசியத்தை சொல்லிட்டேன்னா அப்படிங்கிற மாதிரி அவன் போயிட்டான். அவன் போனனால இவனுடைய உயிரின் ரகசியம் அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. ராவணன் வீழ்ந்தான். ராவணன் வீழும் பொழுது காளி வந்து அவனிடத்திலே சொன்னால், மகனே, நான் சொன்னேனே உனது உயிரின் ரகசியத்தை யாரிடமும் சொல்லாதேன்னு. உனது மகன் மன மகனிடம் சொல்லலை, மனைவியிடம் சொல்லலை, ஆனால் தம்பி விபீஷணனிடம் சொன்ன. அதனால தான்டா நீ இன்னைக்கு செத்து போயிட்ட. அந்த ரகசியத்தை சொல்லாமல் இருந்திருந்தால் நீ செத்திருக்க மாட்ட அப்படின்னு சொல்லிச்சு அப்படின்னாரு. வாழும் சூழ்நிலைக்கு ஏற்ப வாழ கற்றுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னுச்சுன்னா அழிவை ஏற்படுத்தும். ஆனால் அவன் கற்றுக்க மறுத்துட்டான். அதனால் அவன் வீழ்ந்தான் ராவணன் அப்படின்னு அந்த சாது சொன்னார். இதோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கின்றேன். மற்றொன்றை அடுத்த வீடியோவில் காணலாம். நன்றி.